நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் சமயபுர ஆத்தால ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சா போதும், நினைக்கும் சமயத்திலேயே ஓடி வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ப்பா. அத்தகைய சக்தி வாய்ந்த சமயபுர மாரியம்மன் திருக்கோவில் உருவான கதையை பார்ப்போம். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலில் இருந்து ஸ்ரீ வைஷ்ணவி தேவி அருள்பாலித்துக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் திடீரென ஸ்ரீ வைஷ்ணவி தேவி சிலை தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. உடனே அங்கிருந்தவர்கள் ஓடிச் சென்று தீயை தணிக்க முயற்சி செய்தனர். தீயை தணித்த பிறகு ஓர் அசரீரி கேட்டது, மக்கள் அசுரி என்ற அம்மை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை நான் தான் காக்க வேண்டும். அதனால் என்னை இந்த இடத்தில் இருந்து வேறு ஒரு இடத்தில் தனி சன்னதியில் அம்மனாக பிரதிஷ்டை செய்ய வேண்டும். நானே உங்களுக்கு ஒளியாக இருந்து வழிகாட்டுகிறேன், அந்த இடத்தில் வைத்து விடுங்கள் என்று அசுரீரி கூறியது. அதனால் ரங்கநாதர் கோவிலில் இருந்த வைஷ்ணவி தேவியை பல்லக்கில் ஏற்றி தூக்கிச் சென்றனர். சமயபுரம் வந்ததும் பல்லக்கை கீழே இறக்கி வைத்துவிட்டு உணவை அருந்துவிட்டு மீண்டும் வந்து பல்லக்கை தூக்க இயன்ற போது எவராலும் பல்லக்கை தூக்க முடியவில்லை. வேப்ப மரங்கள் சூழ்ந்த அந்த இடத்திலே சமயபுர மாரியம்மனாக இருக்க முடிவு செய்துவிட்டாள். போரிலே வெற்றி கண்ட விஜயரங்க சொக்கநாதர் கண்ணனூரில் தனி கோயில் அமைத்து அம்மனை பிரதிஷ்டை செய்தார். அப்படி உருவானதுதான் சமயபுர மாரியம்மன் கோவில். உலக மக்கள் நன்மைக்காக நம்மை காக்கின்ற சமயபுரத்து மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறாள். மாசி மாதம் கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிறு வரை 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்கிறாள். அந்நாளிலே துள்ளும் மாவும் உப்பில்லா நீர்மோரும் பானகமும் தான் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. அந்நாளிலே அன்னையை குளிரவிக்க அண்ணன் ஸ்ரீ ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் இருந்து பூக்களை அனுப்பி அம்பாள் மீது மலர்களை பொழிவிப்பார். ஸ்ரீரங்கத்தில் இருந்து வந்த மலர்கள் தூவிய பிறகு மக்களும் கூடை கூடையாக மலர்களை தூவுவார்கள். இதுவே பூச்சொரிதல் விழா என்று அழைக்கப்படுகிறது. தை மாத தெப்ப உற்சவத்தின் போது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இருந்து பட்டுப்புடவை, பழங்கள், மாலைகள், பல்வேறு சீர்வரிசை பொருட்கள் எடுத்து வரப்பட்டு மாரியம்மனுக்கு வழங்கப்படும். இந்நிகழ்வு சகோதர பாசத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு நாளும் அந்த அம்பாலே இரவு நேரத்தில் ஊர் சுற்றி வந்து காவல் காப்பதாக நம்பப்படுகிறது. இரவு நேரத்தில் கோவிலில் தங்குபவர்களுக்கு ஜல் ஜல் என்று அம்மனுடைய சலங்கை சத்தம் கேட்குமாம். நாம் கேட்பதை எல்லாம் வாரி வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கும் அம்பாளை நினைத்து வழிபட்டாலே போதும்.